ஆரம்பமாகின்றது யோகா பயிற்சி. ஆசிரியர் தர்ஜினி சண்முகநாதன் அவர்கள் இணைவோடு வணக்கம், வாருங்கள்.
இனி உற்சாகமான வணக்கம் மணியக்கா. இனி உற்சாகமான வணக்கம் எல்லோருக்கும். நீங்கள் பார்த்தும் கேட்டும் கொண்டிருப்பது FirstAudio பாமுகம் டிவி. நீங்கள் பார்க்க இருப்பது இளையோர் யோகா 209வது அங்கத்துடன். இன்று 12.11.2025 திருவள்ளுவர் ஆண்டு 2056 ஐப்பசி 26ஆம் நாள் புதன்கிழமை. சமூக ஒருங்கிசைவை வலியுறுத்தும் ஆண்டு 2025 நமக்காக மரணித்த அனைத்து விடுதலை போராளிகளின் உன்னத மாதமான நவம்பர் மாதம் அதில் நேரலையில் இணைந்திருக்கின்றோம். இது பாமுகம் டிவி. இன்றைய குறள் அதிகாரம் 30, வாய்மை, குறள் 291. வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இல்லாத சொலல். வாய்மை எனப்படுவது யாதெனில் யாதொன்றும் தீமை இல்லாத சொலல். அதனுடைய விளக்கம், பொய் சொல்லாமை என்பது யாதெனில் எவ்வுயிர்க்கும் துன்பம் தராத சொற்களை சொல்லுதல் என்பதாகும். இன்றைய இளையோர் யோகாவிற்கான பழமொழி, நல்ல காற்று 1000 அவுன்ஸ் மருந்துக்கு சமம் என்ற பழமொழியுடன் உங்களுடன் இணையவிருக்கிறது இளையோர் யோகா. உற்சாகமான வணக்கம் எல்லாருக்கும்.
வணக்கம்.
வணக்கம்.
உற்சாகமான வணக்கம். எல்லாரும் உற்சாகம் தானே?
டபுள் உற்சாகம்.
உற்சாகங்கள் தொடரட்டும். முதல்ல சிறப்பான வாழ்த்துக்கள் தொடரும் பயிற்சியாளர்கள் எல்லோருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள் கூறியபடி நாங்கள் நேரடியாக பயிற்சி கொள்ள போகலாம்.
உற்சாக வணக்கம் சகோதரி.
பத்னியன்றி எல்லோரும் திரையில பின்னுக்கு தள்ளி இருந்து பயிற்சிக்குள்ள 20 நிமிடம் அந்த பயிற்சிக்குள்ள போக போறோம். நிமிந்திருந்து உற்சாகமா எல்லாரையும் வரவழைத்தபடி தென்முத்திரை பிடிச்சு கண்களை மூடி அமைதியா நிமிந்திருந்து கழுத்தை மடிக்காம கண்களை இறுக்கி மூடாம சிரித்தபடி ஆரம்பமாகி தயார்படுத்திக் கொள்ளுங்க உங்களுடைய உடல் உறுப்புகளை. நான் நல்ல உற்சாகமா இருக்கிறேன். இன்றைய காலை பொழுதுல விடிந்திருக்கிற இந்த காலை பொழுது எனக்கானதாக மகிழ்வாக ஆக்குவேன். என்னுடைய உடல் உறுப்புக்காக நான் செய்ய போற இந்த பயிற்சி எனக்கானதா இருக்க வேணும் என்று சொல்லி ஆரம்பிச்சு கொள்ள போற, முயற்சி செய்ய போற, என்னால முடிந்த பயிற்சியை செய்ய போற இந்த பயிற்சி எனக்கு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று தயார்படுத்திக் கொள்ளுமோ. நல்ல ஆழமான உள்மூச்சு, அமைதியா மெதுவா வெளிமூச்சு. நிறைய மூச்சு உள்ளுக்கு எடுக்கணும்.
அமைதியா. சரி, இதை நீங்க வீட்டை ஆரம்பிக்கும் போது 10 நிமிஷம் இல்லை 15 நிமிஷம் கூட இப்படி இருந்து நீங்க செய்யலாம். அது சிவரோட சேர்ந்து இருந்து செய்யலாம். ஒரு இடத்துல அமைதியா காலை நல்லா பதிய வச்சுட்டு கதிரையில இருந்து கூட நீங்க செய்யலாம். ஆரம்பத்துல இணைய போற இந்த பயிற்சியில ஈடுபடுற எல்லாரும் பிடிச்சு கொண்டு அந்த சிவரண்ட உதவியோட தான் நீங்க செய்ய வேணும். கீழே குனியக்க தலை சுத்துது அப்படின்னு சொன்னா நிச்சயம் செய்ய வேண்டாம். அவதானமா நீங்க செய்ய வேண்டும் என்று கேட்டு அன்போட கேட்டு ஆரம்ப பயிற்சிக்குள்ள போகலாம். எப்பவும் போல கையை உதறி காலை உதறி நாங்க ஆரம்ப பயிற்சிக்குள்ள போறோம். அது எலும்பி நின்று செய்யலாம். அந்த எலும்பி நின்று செய்ய முடிய கஷ்டம்னு சொன்னா இருந்து கொண்டு செய்யணும். கொஞ்சம் கலைக்குது நோகுது நோக்கடிக்காம மெதுவா செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு ஆரம்பித்துக் கொள்ளலாம். மெதுவா கையை நல்லா உதறி காலை நல்லா உதறி சின்ன துள்ளலோட வீடியோவை தூர வச்சுட்டு நல்ல வடிவா மெதுவா காலை உதறி கையை உதறி கையொருக்க உதறி விட்டு ஒரு டிஷம் ஒரு டிஷம் அது உங்களுக்கு விருப்பம். இது நல்ல வடிவா நேரம் நின்று முன்னுக்கும் பின்னுக்கும் மறுபடியும் கையை உதறுங்கோ, காலை நல்லா உதறுங்கோ பக்கவாட்டுக்கு பின்னுக்கு அப்படியே ரெண்டல்ல ஓடி விடுங்கோ. சிறப்பு. இப்ப எப்பவும் போல 10 தொகுப்புகள் முடிந்தவர்கள் 5 போடக்கூடியவர்கள் 5, 3 போடக்கூடியவர்கள் 3, 10 பொதுவாக. சரி சரி, இருக்கைக்கு மூச்சை விட்டு கொண்டு அதுல கவனம் இருக்கு. எலும்பைக்கு மூச்சை எடுத்து சரி சிறப்பு. 1 2 3 4 5 6 7 8 9 10. சிறப்பு. கையை மறுபடியும் மறுக்க உதறி விடுங்கோ, ஒருக்கா ஆட்டி விடுங்கோ, ஒருக்கா ஓடி விடுங்கோ, ஒருக்கா துள்ளி விடுங்கோ, காலை உதறி விடுங்க. சரி, கொஞ்சம் காலை அகலமா வச்சுட்டு தலைக்கு, கழுத்து பகுதிக்கு, கைக்கு, இடுப்புக்கு, முழங்காலுக்கு பாருங்க செய்ய போறேன் இந்த பயிற்சி. சரி, அது இன்றைக்கு 6 6 எண்ணிக்கைக்கு செய்யணும். சரியா? இடுப்புல அழகா கையை வச்சுட்டு நேர நின்று கொண்டு வயிற்று பகுதி முன்னோக்கி தள்ளாம பின்னோக்கி குனியாம நீண்டு நின்று கொண்டு இடுப்பு அழுத்தி பிடிச்சு கொண்டு கீழே மேல் கீழே ஆறுதலா கீழே புகைக்க மூச்சை விட்டுக்கோ, மேல புகைக்க மூச்சு எடுத்தோம். வடிவ அண்ணாந்து பார்ப்போம்.
மறுபடியும் கீழே மேல். அதே போல வலது பக்கம் இடது, கழுத்தை மட்டும், தலைய மட்டும், உடம்பு அப்படியே நேர இருக்கணும், காலும் அப்படியே நேர. கை எங்க இடுப்பு பகுதியை அழுத்தி பிடிச்சிருக்கணும். மெதுவா செய்யுங்கோ. சாதாரண மூச்சை கவனத்துல இருக்கும். சிறப்பு. அப்படியே கழுத்தை வட்டமா சுத்த வேண்டும். உங்களுக்கு முடிந்த அளவு ஆறுதலா சாதாரண மூச்சில உங்களால முடிந்த அளவு கழுத்தை அசைச்சு விடணும். கண்களை மூடிக்கொண்டு சிரித்தபடி இறுக்கமா முகத்தை வச்சிருக்காம சிரித்தபடி. அதே போல மற்றபடி நிமிர்ந்திருந்து கண்களை மெதுவா மூடி இப்ப கைக்குரிய பயிற்சி. இடது கை அப்படியே இடத்துல இருக்கிறது, காலை வடிவா சேர்த்து வையும். முடிஞ்ச அளவு நல்லா பிடிச்சு கொள்ளுங்க. ஒரு பக்கம் இடத்துல வைக்காததை பிடிச்சு கொள்ளுங்க. இறக்கி பொத்தி பிடிச்சு கொண்டு நிமிர்ந்து ரெண்டு கை 2 3 4 மெதுவா 5 6. இதே மற்ற பக்கம் 1 2 3 4 5 6. அதே மாதிரி மற்ற பக்கத்துக்கு கையை இறங்கி பொத்திட்டு 1 2 3 4 5 6. அதே மற்ற பக்கத்துக்கு மெதுவா 1 2 3 4 5 6. அதே கையை கொண்டு வந்து தோள் மூட்டுல வையணும். அப்படியே முன்பக்கம் 1 2 3 மெதுவா முடிந்தது 4 5 6. அதே பின்பக்கம் மெதுவா மெதுவா 2 3 4 5 6. இதுலயும் அந்த பெரிய வட்டமா போடலாம். அது முடிந்தவர்கள் பயிற்சி எடுத்து செய்யணும். இப்ப நாங்க கால அகலமா வச்சுட்டு இடது பெருவிரல வலது கையால பொத்தி பிடிச்சிட்டு அப்படியே வட்டமா பின்னோக்கி பார்க்கணும். சாதாரண மூச்சு. 1 2 3 4 5 6 7 8 9 10. இதுக்கும் சாதாரண மூச்சுல ஆறுதலாத்தான் செய்ய முடியும் என்றால் மெதுவா இப்படியே கொண்டு போய் மெதுவா கொண்டு வரணும். சாதாரண மூச்சுல கவனம். பாதம் நேர வெச்ச இடத்துல நிற்கும். அப்புறம் புறவு திரும்பினா சாதாரண.
சரி, இப்ப அதே பாதம் அப்படி இருக்கத்தக்கதா தோல் மூட்டுக்கு நேர பாதத்தை அகலமா இடைவெளி வச்சுட்டு இடுப்புல வடிவா கையை வச்சு பெரிய வட்டம், உங்களுக்கு எது பெரிய வட்டமோ அந்த வட்டம் வலது பக்கத்தால ஒன்று. அப்போ சாதாரண மூச்சு அதுல கவனம் செலுத்த வேண்டும். வடிவா சிரிச்சபடி இந்த டீபா சந்தோஷமா செய்து பாருங்க. அதே போல மற்ற மெதுவா தெளிச்சு போடாம மெதுவா அவசரப்பட்டு மூச்செடுத்து விடாம அதையும் நல்லா மெதுவா செய்துட்டு ரெண்டு பக்கம் செய்யணும். அப்படியே கையை கொண்டு வந்து உள்ள கையை கொண்டு வந்து முழங்கால விட்டுட்டு கொஞ்சம் இருந்து மேல கொஞ்சம் நேர பார்த்து கொண்டு பிடிச்சபடி 1 2 3 4 5 6. இவ்வளவுதானே. மற்ற பக்கம் 1 2 3 4 5 6. இப்ப பாதத்துல நடக்க போறோம். பாதத்துக்கு நடக்கிறதுக்கு முதல் இந்த காலை தூக்கி எவ்வளவு பிடிக்க முடியுமோ அவ்வளவு பிடிக்கலாம். இந்த கையை நீங்க பிடிச்சு கொள்ளணும், சிவரோட பிடிச்சு கொள்ளுமோ அல்லது ஏதோ ஒண்ணுல பிடிச்சு கொள்ளும். அவ்வளவு இப்படி பிடிச்சிட்டு சிவரை பிடிச்சு கொள்ளுமோ அதை சாஞ்சு கொள்ளுமோ சிவரோட ஒரு காலை மட்டும் மேல தூக்கும். நீங்க தூக்கி கொண்டு நிக்க இந்த காலை நீங்க வட்டமா முடிந்தா விழுந்து போடக்கூடாது, பிடிச்சு கொள்ளணும். இந்த காலைக்குரிய பையை முன்னுக்கும் பின்னுக்கும் இந்த தலையை சரிப்போம். அது மாதிரி பிடிச்சு கொள்ளுங்க, சிவரோட சாஞ்சு கொள்ளுங்க. இப்ப மெட்டக்கா மெதுவா. சரி, இந்த பயிற்சியை நீங்க பிடிச்சு கொண்டு செய்யலாம். எவ்வளவு உங்களுக்கு கால் தூக்க முடியுமோ அந்த அளவுக்கு தூக்கினா காணும். உதவி எடுத்துக்கொண்டுதான் செய்யணும். இப்ப நாங்க விரல்ல நடக்க போறோம். மேல கையை உதறியபடி விரல்ல நடக்கலாம். அது எப்பவும் போல சாதாரண மூச்சு, கையை உதர்றோம் அல்லது இறுக்கி விரிச்சு கொத்தி மூடுறோம், கொத்துறோம், திறக்கிறோம், கொத்தி பிடிக்கிறோம், திறக்கிறோம். ஆனா விரல்ல நடக்கிறோம். சரி, இப்ப குதியில நடக்க போறோம். விரல் அப்படி மேல தூக்கி வச்சுட்டு குதியில நடக்கக்கூடிய நடக்கலாம். அந்த நின்று கொண்டு பிடிச்சு கொண்டு சிவரை பிடிச்சிட்டு நின்ற நிலையிலேயே செய்யலாம். இல்ல பிடிச்சு கொண்டு நீங்க செய்யலாம்.
நடக்கக்கூடிய குதியில அப்படி வட்டமா ஒரு சின்ன ஒரு வட்டம் நடக்கும். இப்ப நீங்க பக்கவாதம் அதுக்கு பிடிச்சு பண்ணிக்கிறார்கள். இஞ்சாலி பக்கம் இஞ்சாலி பக்கம் நின்ற நிலையிலேயே பிடித்தபடி மெதுவா செய்து விடணும். அந்த கல்லில அப்படி பிடிச்சு கொண்டு பக்கவாட்டு கால்களை அழுத்தி கொண்டு இப்ப உள்கால் தவறி உள் சரி. அப்படியே நாங்க விரலை கிளம்புறோம், குதிக்குவா. அதை கூட நீங்க பிடிச்சு கொண்டு செய்யலாம். விரல் குதி, விரல் குதி, விரல் குதி. மெதுவா ஆறுதலா விரலுக்கும் குதிக்கும். அதை கூட பிடிச்சு கொண்டு சாதாரண மூச்சோண்டு நீங்க செய்யலாம். சிறப்பு. இன்னைக்கு கண்ணாலை அந்த கண்ணால் செய்ய இந்த பயிற்சி காலை அகலமா வச்சுட்டு இடுப்பில மெதுவாக கையை வச்சுட்டு, சில பேர் உங்களுக்கு குனியேக்க தலை சுத்தினா செய்ய வேண்டாம், தலை சுத்த முடிய ஏழு மண்டா செய்யலாம். நீங்க மூச்சை விட்டு கொண்டு இவ்வளவுதான் கீழே போவீங்கன்னா இப்படி கூட்டி கொண்டு போகாம கொஞ்சம் முன்னோக்கி இவ்வளவு போயிட்டு மேல வாங்க, மெதுவா இவ்வளவு போயிட்டு. ஆனா கீழே போக மூச்சு விட்டு கொண்டு போறீங்க, மேல பார்த்து கொண்டு தலையை நிமித்தி மேல வரைக்கும் கொஞ்சம் சின்ன பயிற்சி. ரெண்டு காலையும் வைக்கணும், அழுத்தி பிடிக்கணும், இடைவெளி காலில் இருக்கணும். அவசரப்பட்டு செய்யக்கூடாது, மெதுவா போய் மெதுவாவா. இது உங்களுக்கு ஒரு நல்ல பயிற்சி. அதே மாதிரி பின்பக்கத்துக்கு இப்படி போய் மெதுவா இதுவும் பிடிச்சு கொண்டு மெதுவா செய்து பாருங்க. உங்களுக்கு ஒத்து வந்தா செய்யணும், ஒத்து வெளியில இருந்தா செய்ய வேண்டும். சரி, இந்த போது செய்யணும். நல்ல வடிவா கையை உதறிவிடணும். இந்த கைகளை வடிவா இழுத்து நீவி தடவி விடுங்கோ. ஒவ்வொரு விரலா மெதுவா மெதுவா அப்படி இருங்கோ. காலை சேர்த்து நின்று நின்றபடிதான் இதை செய்யணும். சாதாரண மூச்சுல இருக்கலாம். பக்க கைக்கு தட்டி விடுங்கோ. அப்படியே மணிக்கட்டடியில அடியில மணிக்கட்டுக்கு அப்படியே புற கையுக்கு ரெண்டு அடி போடுங்கோ. மெதுவா சாதாரண நோகாப்பு. அப்படியே முன்னுக்கு பிடிச்சு கையை பொத்தி பிடிச்சிட்டு மூட்டு மாதிரி ஒரு வட்டம், ஒரு வலது வட்டம் சுத்தி விடுங்கோ. பிறகு மாறி சுத்தி விடுங்கோ.
அப்படி ஒரு டிஷம் ஒரு டிஷம் கையை நல்லா முன்னுக்கு ஒரு இடி போடுற மாதிரி செய்து விடணும். அப்படியே இந்த கையை பிடிச்சு கொண்டு கழுத்துக்கு பின்னால எங்கே போக முடியுமோ அங்காலையும் இங்காலையும் கையை எடுத்து விட மெதுவா அங்காலே இருக்கா இங்காலே அப்படியே இப்படி ஒரு ரெண்டு கையையும் இப்படி பிடிச்சிட்டு மேல கொண்டு போறீங்க, கீழே கொண்டு வர, மெதுவா மேல கொண்டு போறீங்க, கீழே கொண்டு. இரண்டு செய்யக்கூடிய ஆட்கள் கூட இரண்டும் செய்யலாம், ரெண்டு செய்யக்கூடிய ஆட்கள் மெதுவா. உங்களை நீங்க கவனம் எடுத்து எனக்கு இது வந்ததா இருக்குது என்ன சொன்னா மெதுவா கொண்டு போறோம். கீழே சரி, வீட்டை பயிற்சி செய்வோம். நல்லா உட்காரை கொள்ளுங்க கையை. சரி, இப்ப நாங்க அர்த்த கடி ஆசனம் இன்றைக்கு செய்யணும்.
சுவர் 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 கொஞ்சம் லேட் ஆசைப்பட்டவங்க.
ஆறுதலா சொல்லிட்டார். சொல்லுங்க நீங்க.
சுவர்ல மூக்க முட்டுறது.
சிவர்ல முட்டுறோம். சரி, சிவர்ல முட்டுற அந்த பயிற்சியை பார்த்துட்டு நாங்க இப்ப சிவர்ல முட்டுறன்னு வை, இதுல சிவர் இருக்குன்னு வைங்க. ரஜினியை முன்னுக்கு ஒரு சிவர் இருக்கு, சரியோ? இது சிவர். ரஜினி வந்து சிவரை பார்க்கலாம். சரியா பாருங்க. இந்த கையை எப்படி அந்த சிவர்ல உதவிக்கு பிடிக்கிறோம், அது உங்களுக்கு எந்த அளவுக்கு எப்படி எது வசதியோ உங்களுக்கு பிடிச்சுக்கொள்ளும். ஆனா சிவருக்கு கிட்ட போய் நிற்க கூடாது. ஒரு அடி பின்னுக்கு, சிவருக்கு பின்னுக்கு நின்று இந்த கையை சிவர்ல முட்டிட்டு அப்படியே மூக்க முட்டிட்டு மேலவா மெதுவா மூக்க முட்டிட்டு கொஞ்சம் அந்த உடம்ப இப்படி கூடி கொண்டு போய் தொடாம நிமிந்தபடி நின்றுட்டு இப்படி போய் முட்டுறோம், மேலவா. ஆனா இது சிவர், சிவருக்கு ஒரு அடி பின்னுக்கு நின்று கைய உதவியா பிடிங்க. இப்படி பிடிங்கோ, அப்படி பிடிங்கோ, மேல பிடிங்கோன்னு வேண்டாம். உங்களுக்கு எது வசதியா உதவியா இருக்கோ அது. அதே நேரம் நிறைய இடைவெளி விடாது, அது உங்களால முடியும். இப்படி நிக்கிறா, இப்படி போய் பிடிச்சிட்டு வா. 1 2 இப்படி போய் பிடிச்சு இப்படி தள்ளிட்டு என்ன கும்பிடுவோம் மேல வரைக்கும். இப்படி போறோம், கையெடுத்து கும்பிடுறோம். இந்த ரெண்டு கையும் ஒன்றா சேர்த்து முன்னுக்கு வாரம் இப்படி செய்யலாம். அதுதான் சரி பத்னி, அதுதான் அதேதான் அதேதான். காலையில சேர்த்து வைக்கிறோம், கொஞ்சம் இடைவெளி விடுறோம், முன்னுக்கு போய் முட்டுறோம், ரெண்டு கையையும் ஒன்றா சேர்க்கிறோம், இவரில் பிடிக்கிறோம், ஒன்றா சேர்க்கிறோம், சிவர் ஒன்றா. இப்படி நேர நின்று செய்யணும். கொஞ்சமா சரிவோம் உடலை இப்படி போய் சரிக்கிறோம். செய்ய செய்ய உங்களுக்கு வரும். பாருங்க எல்லாரும் சிவர் இப்படி போய் முட்டிட்டு இப்படி வரைக்கும் இப்படி செய்யலாம். இது சிவர்ல மூக்கு முட்டு இப்ப பேந்து போய் கொஞ்சம் இடைவெளி விட வேண்டும். அவங்களுக்கு கூட இடைவெளியில தான் கூட செய்யணும். கொஞ்சம் இடைவெளி வச்சுட்டு செய்வீங்கன்னா சரி. இந்த பயிற்சி செய்ய வேண்டும் உங்களுக்கு. இன்றைக்கு எல்லாருக்கும் அத்தகடி ஆசனம், அத்தகடி ஆசனம். சரி சரி, மற்ற பயிற்சியை செய்து காட்டிட்டு இது வந்து உங்களோட வசதிப்படி பாருங்க. இதுவும் சிலரோடு என்னுடைய சிலர் இப்படி ஆக கிட்ட நிற்காதீங்க, ஒரு அடி முன்னுக்கு நில்லுங்க. இந்த ரெண்டு கையையும் முடிஞ்சா ரெண்டு கை, இல்லைன்னா ஒரு கை, Vaani NadaMohan மாதிரி ஒரு கையும் செய்யலாம் உங்களோட வசதிப்படி. ஆனா கொஞ்சம் கால இடைவெளி விட்டு இந்த ரெண்டு உள்ளங்கையும் கொண்டே சிவர்ல வைக்கிறோம், கொண்டு வரோம், சிவர்ல வைக்கிறோம், கொண்டு வரோம். அதுக்கு விட நல்ல கால் திருப்பக்கூடாது, நேர நிற்கும், காலரங்கம். சிவர்ல வைக்கிறோம், கொண்டு வரோம், சிவர்ல வைக்கிறோம், கொண்டு வரோம். இதை அப்படியே தொடர்ந்து இடைவெளி விடாமலும் செய்யலாம். அதுல ஒரு சின்ன பிரேக் தான் இந்த ரெண்டு கையையும் கொண்டு சேர்க்கிறேன். பிறகு மற்ற பக்கம் மாறணும். செல்வியண்டி செல்வியண்டி இப்ப நேர நிக்கிறோம். வலது பக்கம் திரும்பி கொண்டு போய் வச்சேன், நான் வந்துட்டேன். இனி இடது பக்கம் திரும்பி கொண்டே வைக்கிறேன், வந்துட்டேன். விளங்குதா உங்களுக்கு? வலது பக்கம் திரும்பி கொண்டு போய் ரெண்டு கையையும் வச்சுட்டு பிறகு முன்னுக்கு வந்துட்டேன். நான் கால் அரங்கியில் அப்படியே அப்படியே இடது பக்கம் திரும்பி கொண்டே சிவர்ல வைக்கிறேன், வந்துட்டேன். இவ்வளவு. ஓம். பின்னுக்கு சிவர் போகணும், பின்பகுதி தான் சிவர், ஒரு பக்க சிவர் இல்ல, பின்பக்கம். உங்களுக்கு விளங்கிட்டு சரி. அல்லது ஒரு கை தான் வரும்னா இப்படி ஒரு கை ஓகே, மற்ற கை ஓகே. முதல்ல இடது கை, பிறகு வலது. அல்லது உங்களுக்கு வலது கை எது முட்டை கிட்ட வருதோ இதுவும் கால். எது இலகுவோ அதை எடுங்கோ. நேர நில்லுங்கோ, வலது கையை கொண்டே வலது பக்கத்துக்கு வையுங்கோ வா, இடது கையை கொண்டு இடது பக்கத்துக்கு வையுங்கோ வா. அந்த பயிற்சியில செய்யுங்கோ. அது செய்து செய்து பாருங்க வீட்டு. உங்களுக்கு அது இதைத்தான் நான் சொல்றேன், இதுதான் என்னால முடியும் வந்து நாளைக்கு நான் கேட்கிறேன் உங்கள்கிட்ட, அது நிச்சயம் செய்வீங்க. சரி, இப்ப நீங்கள் அர்த்தகடியாசனத்தை வடிவா தெளிவா பார்க்க போறீங்க. இப்ப நான் நின்று கொண்டு செய்யாம இருந்து கொண்டு செய்யறேன் அர்த்தகடியாசனம். இப்ப நான் வச்சிர ஆசனத்துல இருக்கிறேன். அர்த்தகடியாசனத்துக்கு காலை சேர்த்து வச்சுட்டு இடது கைய துடப்பகுதியோட பக்கத்துல பிடிக்கிறேன், அழுத்தி உதவிக்கு பிடிக்கிறேன். அப்படியே இந்த கைய இப்படி வச்சுட்டு இப்படியே மேல் நோக்கி கொண்டு வா, காதுவா இப்படி கொண்டு வாரம். இங்க முன்னுக்கு பிடிக்கிறீல, இங்க இப்ப இடது உள்கை வந்து மற்ற பக்கம் பார்க்கும், காதோரம் உள்ளுக்கு சேர்ந்து பார்க்கும், காதோரம் சேர்ந்து பார்க்கும். அப்படியே இந்த கையை நல்லா வந்து அப்படியே சரியா வரணும். இங்க கை நிக்க கூடாது. காதோரம் இழுத்து பிடிச்சிட்டு இவ்வளவும் சரிஞ்சா கை இங்க மேல இங்க பார்க்க கூடாது, முன்னுக்கு பார்க்க கூடாது, உள்ளங்கை பக்கத்துக்கு பார்க்கும். இவ்வளவு இதை நிமிர்ந்து நின்று கொண்டு செய்யணும். இந்த கையை உதவிக்கு பிடிக்கணும். எவ்வளவு உயர்த்தி பிடிக்க முடியுமோ அவ்வளவு. காதோரம் இழுத்து பிடிச்சிட்டு இந்த பக்கம் எங்களுக்கு இழு வேண்டாம், எங்களால முடிஞ்சது. சரிச்சா? சரி. அதே மாதிரி அப்படியே திருப்ப மெதுவா கொண்டு வந்து விட்டுட்டு இப்ப மற்ற அப்படியே மெதுவா மேல கொண்டு வந்துட்டு அப்படியே இந்த கையை அழுத்தி பிடிச்சிட்டு அப்படியே சரி இவ்வளவு தான். நின்று கொண்டு ஒரு 5 5 எண்ணிக்கை செய்யணும். அதோட நிறைவு கொள்ளும். நிமிர்ந்து நிற்கிறோம். கைய அப்படியே மூச்சு எடுத்துக்கொண்டு மேல போறோம். வலது கையை மேல தூக்கிட்டோம், இடது கையை தொட பகுதியோட பிடிச்சிட்டோம். எவ்வளவுக்கு வலது கையை மேல கொண்டு போய் இடது பக்கம் சரிகிறோம். 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவா கொண்டு வந்து கீழே வருவோம். அதே மாதிரி மற்ற பக்கம் இந்த கையை எங்கால அழுத்தி பிடிக்கிறோம். மூச்சு எடுத்துக்கொண்டு மேல போறோம். காதோரம் இழுத்து பிடிக்கிறோம். அப்படியே வலது பக்கம் சரிகிறோம். 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவா மேல வந்துட்டு கைகளை கீழே. இதுதான் அர்த்தஹரியாசனம். அந்த கையின் நிலை இங்க வராது, பக்கவாட்டுக்கு பார்க்கும். காதோரம் எவ்வளவு செய்ய முடியுமோ சரி. அது ஒரு கால் ரெண்டு தடவை இல்லை, ஒரு சின்ன இடைவெளி எடுத்து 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 2-3 தடவை செய்யும். நோகடிக்க சிறப்பு. இப்ப மூச்சு பயிற்சிக்கு வந்து நாங்க நிறைய பேர் கொண்டு வருவோம். நிமிந்திருந்து கண்களை மூடி மூக்க நல்ல வடிவா ரெண்டு துவாரங்கள். ஏன் நாங்க மூச்சு பயிற்சி செய்யறாங்க இப்ப செய்யறாங்கன்னா நிறைய பயிற்சி செய்ய மூக்கு துவாரங்கள் அடைத்திருந்தா எடுபடும். அதனால செய்யணும். இப்ப நாங்க நிமிந்திருக்கிறோம். 5 மூச்சு வழியில தள்ளி விடுறோம். பிறகு நாங்க மாறி மாறி செய்வோம். சரி, 5 மூச்சு தள்ளணும். இடிச்சு போடக்கூடாது. முழங்கை கவனமா பார்த்துக்கணும். மூச்சை கொண்டு போகணும், வெளியில தள்ளி போகணும். மூச்சை எடுத்து கொண்டு போகணும், வெளியில தள்ளி. இது இப்படி இருக்க பத்மினியந்தி இந்த பெருவிரலும் ரெண்டாவது விரல் சுண்டு விரல் அதையும் நடுவிரலையும் மடிச்சிருவோம். மோதிர விரலையும் இந்த பெருவிரலையும் தான் பாதிக்கும். நடுவுக்கு ரெண்டா மடிச்சிருவோம். சரி, மோதிர விரல் பெருவிரல். சரி, வலது கையை பாவிக்கணும். வலது மூக்க அடைச்சு கொள்ளுங்க பெருவிரலால. பேந்து இடது மூக்க மோதிர விரலால அடைக்கும். அப்ப இந்த ரெண்டு விரலும் உள்ளுக்க போயிட்டோம். சரி, இப்ப நிமிர்ந்திருக்கணும், கண்களை மூடணும். மாறி மாறி நீங்க செய்து வர. ஒன்றில் ஒரு மூக்கு துவாரத்தால எடுத்துட்டு அதாலேயே வெளியில விடலாம். மாறி மாறி அதை செய்து போட்டு வலது மூக்கால எடுத்து இடது மூக்கால விடலாம், இடது மூக்கால எடுத்து வலது மூக்கால விடலாம். ஆனா நிமிர்ந்திருந்து செய்யணும். பத்மினி கழுத்து வளைக்கக்கூடாது. சரி, நீங்க வடிவா செய்வீங்க. சின்ன உதவியா இது எடுக்கிறீங்க. கண்களை மூடி சிரிச்சு கொண்டு அனுபவிச்சு செய்ய நிறைய இந்த பயிற்சி உங்களுக்கு உதவும். இப்ப நீங்க சாந்தியாசன பயிற்சி நிமிர்ந்திருந்து கண்களை மூடி சிம்மத்துல பிடிச்சு கொள்ளுங்க. உடலோட பேசுற நேரம் இது. கண்களை மூடி அமைதியா இருந்துட்டு உங்களோட உடல் உறுப்புகளோட பேசுற நேரம். நான் நல்ல உற்சாகமா இருக்கிறேன், நான் நல்ல கெட்டிக்காரன், நான் நல்ல கெட்டிக்காரி. ஒவ்வொரு நாள் பொழுதையும் என்னுடையதாக எனக்கான சந்தோஷத்துக்காக என்னுடைய நாளை நான் என்ன செய்து முயற்சி செய்து கொள்ள முடியுமோ அத்தனையும் நான் செய்து சந்தோஷமா இருக்க போறேன். ஒவ்வொரு நாளுமே எனக்கான. அப்போ நான் நல்ல ஆரோக்கியமா இருக்கணும். என்னுடைய எந்த உடல் உறுப்புலையும் எந்த வலியோ நோவோ ஒன்றும் இல்லை என்று உங்களுடைய உடல் உறுப்புகள் ஒவ்வொன்றையும் மனதால நினைச்சு ஒவ்வொரு பகுதியா கதைக்க போறேன், பேச போறேன். எல்லாம் நல்லா இருக்குது. குதிக்கால இருந்து ஆரம்பிச்சு குதிக்காலுக்கு மேல உள்ள கணுக்கால், கால்களுக்கு மேல உள்ள பகுதி, முழங்காலுக்கு கீழே உள்ள பகுதி, தொடை பகுதி, பிருஷ்டபாகம், தண்டுவடம், எங்களுடைய நாடி நரம்புகள் அத்தனை உள்ளுறுப்புகள் எல்லாம் வந்து முதுகு பகுதி, கழுத்து பகுதி, புஜங்கள் இரண்டும், கைகள், முழங்கைகள், மூட்டுக்கள், விரல்கள், நகங்கள், உள்ளங்கைகள், எங்களுடைய ரேகைகள் உட்பட மணிக்கட்டுகள் அத்தனையும் நினைத்து அப்படியே பிரடி, தலைப்பகுதி, தலையில் உள்ள அத்தனை முடிகளின் வேர்கள், வேர்க்கால்கள், தலையில் உள்ள அத்தனை உள்ளுறுப்புகள், பெட்டிகள், இமைகள், கண்கள், காதுகள், எங்களுடைய மூக்கு துவாரங்கள், கண் விழிகள், தாடை, நாடி, கன்னம், பற்கள், நாக்கு, உள்நாக்கு, எல்லா உடல் உறுப்புகளையும் இணைத்து கழுத்து பகுதியில் உள்ள முன் உடல் உள்ளுறுப்புகள், அப்படியே நெஞ்சு பகுதி, நெஞ்சில உள்ள உள்ளுறுப்புகள், எங்களுடைய மார்பகங்கள், வயிற்று பகுதி, வயிற்றில் உள்ள உள்ளுறுப்புகள், அடி வயிற்று பகுதி, தொடை பகுதிகள், எங்களுடைய முழங்கால்கள், முழங்காலுக்கு கீழே உள்ள மண் பகுதி, கணுக்கால்கள், பாதம், கால் விரல்கள் ஒவ்வொன்றையும் இணைத்து எல்லாம் நல்ல ஆரோக்கியமா இருக்குது. ஏதாவது ஒரு இடத்துல நோவோ வலியோ இருந்தா அதை விட்டு போயிட வேணும் என்று சொல்லி அந்த பெருவிரலை ஆட்டி வெளியில பிடிச்சு தள்ளி, அப்படி இல்லை என்றால் என்னால் அதை நிவர்த்தி செய்ய முடியும் என்ற நம்பிக்கை உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் இருக்கும். அப்படிப்பட்ட அத்தனை வார்த்தைகளையும் உங்களுக்குள்ள கொண்டு வந்து ஒவ்வொரு உள்ளுறுப்புகளோடையும் பேசி இரண்டு கைகளையும் எடுத்து உறைஞ்சி கண்களுக்கு மேல ஒட்டி இரண்டாவது தடவையாக சிரிச்சபடி சந்தோஷமா ஒட்டி நிறைவாக ஓகே. ஓடி வந்து இணைந்திருந்த உறவுகள் அனைவருக்கும், பாமுகத்தளத்திற்கும், வாணிமோகன் அவர்களுக்கும், பார்த்து கேட்டுக்கொண்டிருந்த உறவுகள் அனைவருக்கும் அழகாக இந்த இளையோர் யோகா வாரம் 209 சிறப்பாக அமைந்தது. மிக அழகாக செய்த நீங்க, வடிவா செய்த நீங்க, அழகா செய்யறீங்க, சுறுசுறுப்பா செய்யுங்க, விடாம செய்யுங்க. எப்பவும் சொல்ற மாதிரி வாணிமோகன் அவர்களோட ஒன்றை ஒன்றுதான் சேர்ந்து சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறோம். இந்த பயிற்சியை இந்த நாளுக்குள்ள, இன்றைய நாளுக்குள்ள இன்னொரு 10 நிமிஷம் நீங்க ஒரு இருந்து கொஞ்சம் பயிற்சி செய்து போட்டு நிறைவு செய்வீங்கன்னா அதுவே எங்களுக்கான பெரிய சந்தோஷப்படுவோம், மிகவும் மிகவும் சந்தோஷப்படுவோம் என்று கேட்டு மீண்டும் நாளை காலை உங்களுடன் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம் எல்லாருக்கும். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் சரோஜினி
நன்றி தர்ஜினி, நன்றி.
தர்ஷினி சண்முகநாதன் அவர்களே.
நன்றி, நன்றி எல்லாருக்கும் நன்றி.
நன்றி.
சகோதரி தர்ஷினி சண்முகநாதனுக்கு மிக்க நன்றி. நன்றி.
நன்றி, நன்றி, வணக்கம் எல்லாருக்கும்.
மயிலங்குயிலும் இப்பதான் வந்திருக்கிறார்.
நன்றி. இல்ல, நான் எல்லாம் செய்து கொண்டு நின்றேன். நான் எல்லாம் முழுக்க நான் அதான் சொல்லுவோம் என்று வந்தேன். நான் தர்ஷினி உங்களுக்கு
நன்றி சகோதரி, நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி, நன்றி,
நன்றி. வாணிக்கு நன்றி.
நன்றி எல்லோருக்கும் நன்றி, வணக்கம். தர்ஜினி
நன்றி,
நன்றி சகோதரி, நாளை சந்திப்போம்.
சண்முகநாதன் அவர்களே தொடர்ந்து
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். நானும் இப்போதுதான் வந்தேன். தர்ஜினிக்கு நன்றி. வாணி நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இரவுக்கு வருகின்றது இளையோர் யோகா தொகுப்போடு ஆசிரியர் தர்ஜினி சண்முகநாதன் அவர்கள் இணைந்திருந்தார்கள். நன்றி, வணக்கம்.